வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது மிகவும் முக்கியமான பதிவு. கனிந்த வாழ்வு தரும் கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியதுதான் இந்த காணொளி. நாம் பிறக்கின்ற பொழுது இறைவன் எழுதிய எழுத்தை தலையெழுத்து என்றும் தலைவிதி என்றும் சொல்லுகின்றோம். அந்த விதியை மாற்றுகின்ற வலிமை மதிக்கு உண்டு என்று சொல்வார்கள் பெரியோர்கள். அந்த மதியின் வழியே நடந்தால் நல்ல கதி கிடைக்கும். அந்த நற்கதி கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் சொல்ல வேண்டியது இறைவனின் திருநாமத்தை தான் என்பார்கள் நமது பெரியோர்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்பதே உன் விதியாக இருக்குமானால் நீ விதியை மதியால் வெல்லுவாய் என்பார் கவியரசர் கண்ணதாசன். விதியை நாம் வெல்ல முடியாது என்றாலும் விதியின் வலிமையை குறைக்கலாம். அதற்காகத்தான் வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நம் முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். மழை வருவதை நாம் தடுக்க முடியாது, ஆனால் நாம் நனையாமல் இருக்க குடையை பிடித்து கொள்ளலாம் அல்லவா? வெயிலை நாம் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அதன் தாக்கத்திலிருந்து விடுபட மின் விசிறியை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போலத்தான் விதியின் வலிமையை குறைக்க வழிபாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கடவுளை ஆங்கிலத்தில் god என்று சொல்வார்கள். நியூஸ் என்பதற்கு செய்தி என்று விளக்கம் சொன்னாலும் கூட நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத் என்று 4 திசைகளிலும் இருந்து வரும் தகவல்களை தெரிவிப்பதால் தான் அதற்கு நியூஸ் என்று பெயர் வந்தது. அதுபோல கடவுளை god என்று சொல்வதற்கும் விளக்கம் உண்டு. ஜி ஜெனரேட்டர், அதாவது ஆக்கல். ஓ ஆபரேட்டர், அதாவது காத்தல். டி டிமைசர், அதாவது அழித்தல். இதுதான் god என்பதற்குண்டான விளக்கம். முத்தொழிலுக்கும் மூலகாரகனை நாம் முறையாக வழிபட்டால் எக்காலத்திலும் இன்பமாக வாழலாம் என்பதை முன்னோர்கள் கூறித்தான் சென்றுள்ளார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று 3 தெய்வங்களையும் முத்தொழிலுக்கு அதிபதியானவர்கள் என்று சொல்லி வைத்துள்ளனர். அவர்களை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையை வசந்தமாக்கிக் கொள்ளலாம். அந்த மூவருக்கும் மனைவிமார்களாக முறையே கலைமகள், அலைமகள், மலைமகள் என்றும் அவர்கள் கல்வி, செல்வம், வீரம் ஆகியவற்றின் அதிபதிகள் என்றும் சொல்லி அவர்களை வழிபடச் சொன்னார்கள்.
சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கின்ற போது ஒருவருக்கு இருக்கும் குறையை தீர்க்க உரிய பரிகாரம் எது என்று அறிந்து செயல்பட்டால் புதிய வாழ்க்கை மலர்வதை அனுபவத்தில் தான் உணர முடியும் என்கின்றனர் பெரியோர்கள். ஒரு மனிதன் பிறந்தது முதல் தனது அந்திம காலம் வரை வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கின்றான். அவை அனைத்திற்குமான வடிகால் இறைவனின் திருவடிதான். எனவேதான் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார்கள் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றனர். இறைவன் திருவடியை தொழுதால் வேண்டியது கிடைக்கும். அதனால்தான் சிவாய நம என்று சிந்தித்து இருப்போர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று அவ்வை பிராட்டி சொல்லிச் சென்றிருக்கின்றார். நம்மை படைத்தது யார் என்கிற கேள்வி ஒரு முறை எழுந்தது. ஒருவர் சொன்னார், நம்மை படைத்தது கடவுள். மற்றொருவர் சொன்னார், நம்மை படைத்தது கடவுள் இல்லை, பெற்றோர்தான், அதாவது தாய் தந்தையர்தான் என்று சொன்னார். உடனே முதலாம் அவருக்கு கோபம் வந்துவிட்டது. நம்மை படைத்தது பெற்றோர்கள்தான் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் அல்லவா? அந்த பெற்றோர் என்கிற சொல்லுக்கு விளக்கம் என்ன என்பதை சொல்லுங்கள் என்றார். இரண்டாவது நபருக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. முதல் நபரே தொடர்ந்தார். பெற்றோர் என்றால் பெற்றுக்கொண்டவர்கள் என்பது பொருள். அப்படியானால் கொடுத்தது யார் என்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்றார். இந்த இரண்டாவது நபருக்கு பதில் சொல்ல இயலவில்லை. கொடுத்தவன் இறைவன் என்று முதலாமவரே பதில் கூறுகின்றார். இறைவன் கொடுப்பதை நாம் வாங்கிக் கொள்கின்றோம். இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. எனவேதான் இறைவன் நமக்கு வரம் தர காத்திருக்கின்ற ஆலயங்களை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்து கொண்டே இருக்கின்றோம். நம்பிக்கை என்கிற கை நமது மூன்றாவது கையாகும். அந்த நம்பிக்கையை இறைவனின் மீது செலுத்தும் போது நம்பிச் செய்கின்ற காரியங்களில் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வலது கை இடது கை நீங்களாக நம்பிக்கை என்கிற ஒரு கை சேருமானால் வாழ்க்கை என்கிற கை சிறப்பாக இருக்கும். அந்த நம்பிக்கையை அடிப்படையாக வைத்துத்தான் கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்று முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்துள்ளனர். எனவே இனிய வாழ்வு அமைய இறை நம்பிக்கை நமக்கு கட்டாயம் தேவை. உங்கள் சுய ஜாதகத்தில் பாக்யாதிபதி யார் என்பதை கண்டறிந்து அதற்குரிய தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அனுகூலம் தரும் நாளில் உரிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் நாம் ஏறி நிற்க நமக்கு வழி பிறக்கும். ஓகே மக்களே, கடவுள் நம்பிக்கை என்பதற்கான விளக்கத்தை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் புதியதொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.